மதுரை தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தின் தலைவர் திரு டாக்டர் என் ஜெகதீசன் அவர்களை மத்திய மாநில உறவுகளின் இன்றைய நிலை என்ற தலைப்பினை ஏற்று கருத்தரங்கத்தினை தொடங்கி வைத்து பேச தொடக்க பேச்சாளராக வந்து சிறப்பிக்குமாறு மிகவும் அன்போடு அழைக்கின்றோம்.
மதுரை மேன்மையர் மன்றத்தின் சார்பாக நடைபெற்ற நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கருத்தரங்கிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கின்ற கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் மூத்த வழக்கறிஞர் அருமை சகோதரர் பி வில்சன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மூத்த வழக்கறிஞர் திரு அருள் வடிவேல் என்ற சேகர் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற முக்குலத்தோர் புலிப்படை கட்சி நிறுவனத் தலைவர் அருமை சகோதரர் சேது கருணாஸ் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை நண்பர் அசோக் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற அருமை சகோதரர் வரதராஜன் அவர்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலிலே மாலை வணக்கத்தினையும் வரவேற்பினையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கருத்தரங்கின் தலைப்பு மத்திய மாநில உறவுகளின் இன்றைய நிலை. இது அன்றைக்கு இருந்த நிலையை நினச்சி பார்த்தோம் அப்படின்னா அதை காட்டிலும் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறது அப்படின்னு தான் எனக்கு மனசில் பட்டுச்சு. முதல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் முதன் முதலாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது, மாநில சுயாட்சி மத்தியிலே கூட்டாட்சி, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று சொன்னார். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகள் கழிந்த பிறகும் அதற்கு பிறகு இது சம்மந்தமாக தொடர்ந்து பல்வேறு முன்னெடுப்புகள், அதுவும் நமது முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எடுத்த முயற்சிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலே தமிழக சட்டமன்றத்திலே மாநில சுயாட்சிக்காக சட்டமன்றத்திலே ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதன் பிறகு இப்போது வரைக்கும் இப்போ நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த வாரத்தில் வந்து அறிவிச்சிருக்காங்க, இந்த மாதிரி மத்திய மாநில அரசுகளின் உரிமைகளை பற்றியும் மத்திய மாநில அரசுகளின் இரண்டு அரசுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவுகளை பற்றியும் மாநில சுயாட்சியை வலுப்படுத்தும் வழிகளை ஆராய்வதற்காகவும் முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர் திரு குரியன் ஜோசப் அவர்களுடைய தலைமையிலே ஒரு உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆக தொடர்ந்து இதற்கான முயற்சிகள் நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ரொம்ப மோசமாக இன்றைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அது உண்மை. ஆனால் இன்றைக்கு இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்கள். அதில் அதெல்லாம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த அளவுக்காச்சும் நம்ம ஓரளவு தலை நிமிர்ந்து தமிழகம் நிற்க முடியுது, நம்மெல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கு பல்வேறு சட்டங்கள் பல்வேறு சட்டங்கள் வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருந்த சட்டங்கள்லாம் வந்து கன்கரண்ட்டு அந்த ஜூரிசிக்ஷனில் வந்து மத்திய அரசு அவங்களாவே எடுத்துக்கிட்டாங்க. சமீபத்திய உதாரணங்கள் நிறைய அதில் கடந்த ஒரு பத்தாண்டுகளுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நிறைய சட்டங்கள் மாநில அரசின் கையிலேருந்து அவங்களாவே அதை எடுத்துக்கிட்டாங்க. உதாரணமாக நில ஆர்ஜிதம், நில கையகப்படுத்துதல் சட்டம், அது ஸ்டேட்டில் இருந்துச்சு. இன்றைக்கு அதை ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து அதை மத்திய அரசு எடுத்துக்கிட்டு இன்றைக்கு எல்லா லேண்ட் அக்விசிஷனும் வந்து சென்ட்ரல் ஆக்டில் தான் இன்றைக்கி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துருச்சு. அதே மாதிரி தான் சமீபத்தில் அவங்க அறிமுகப்படுத்தியிருக்க புதிய கல்விக் கொள்கை திட்டம். நம்ம வந்து புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் நிறைய மாறுதல்கள் வேணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் இருக்க மும்மொழி கொள்கையை வந்து நம்ம கூடாது அப்படிங்கிறோம். அதே மாதிரி மாநில அரசின் உரிமைகள் அந்த கல்வியில் இருந்து போகிறத வந்து அது எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், அது இருக்கணும், நீடிக்கணும் அப்படிங்கிறோம். அதே மாதிரி இப்போது இருக்கக்கூடிய அந்த சட்டங்களை முழுவதுமாக மாற்றாமல் அந்த புதிய கல்விக் கொள்கை வரணும் அப்படிங்கிறோம். பட் அதெல்லாம் வந்து அவங்க எதையுமே வந்து கருத்தில் எடுத்துக்கிற மாதிரியே இல்லை. அதனால தான் நம்ம நிறைய இப்போ இன்றைக்கு கோர்ட்டு நீதிமன்றங்களை நாட வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கோம். அந்த புதிய கல்விக் கொள்கையை ஒட்டி தான் அந்த இப்போ சமீபத்தில் நம்ம வெற்றியை தேடி தந்த நம்ம சிறப்பு விருந்தினர்கள் வெற்றியை தேடி தந்த அந்த பன்னிரெண்டு சட்டங்கள், பன்னிரெண்டு பில் சம்மந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் மாநில சட்டமன்றத்தில் அது பாஸ் பண்ணி ஆளுநரோட பார்வைக்கு போன பிறகு கூட அதில் இரண்டு சட்டங்களை மட்டும் அவர் வந்து குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்காக அவருடைய பரிந்துரைக்காக அங்கே அனுப்பிட்டார். மீதம் இருக்கக்கூடிய பத்து சட்டங்களையும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் இர பாஸ் பண்ணி அனுப்புனதை பத்தா பத்து சட்டங்களையும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அது வச்சுருந்தார். அதில் வந்து உச்சநீதிமன்றத்தில் அது சம்மந்தமாக வழக்கு தொடர்ந்தோம். நம்ம சிறப்பு விருந்தினர் தான் ரொம்ப சிறப்பான ஒரு வாதாடி அதை அதற்கான வெற்றியை தேடி தந்தவர். அந்த பத்து சட்டங்களுமே வந்து பல்கலைக்கழகங்கள் சம்மந்தப்பட்டது அனைத்தும். அதாவது ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், அந்த மாதிரி டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், எல்லாமே பல்கலைக்கழகத்துக்கு சார்ந்த சட்டங்கள். துணைவேந்தரோட நியமனம் வந்து ஆளுநரோட அதிகாரத்திலிருந்து மாநில அரசின் அதிகாரத்திற்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது அதில் ஒரு முக்கியமானது. அதே மாதிரி காம்போசிஷன் ஆஃப் யூனிவர்சிட்டி சிண்டிகேட், யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய சிண்டிகேட் உறுப்பினர்களோட நியமனம் மற்றது எல்லாமே வந்து ஆளுநர்கிட்டருந்து மாநில அரசின் மாற்றணுங்கிறது. அதே மாதிரி புதிய பல்கலைக்கழகங்கள் வந்து உருவாக்கணும் அப்படின்னா அதற்கான பரிந்துரையும் மாநில அரசுலேருந்து அறிவிக்கப்பட வேண்டும்ங்கிறது. இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட்டு இதுதான். இது முழு வெற்றி இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு நம்ம சிறப்பு விருந்தினர் அவர்கள் தான் முக்கியமான காரணம். அது ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப அருமையாக அந்த இதில் நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது கவர்னரோட இன்ஆக்ஷன் வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமானது அப்படின்னு அதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவ்வளவு காலதாமதமாக வைத்திருந்த அனைத்து சட்டங்களும் அது வந்து ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே கருத வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால தான் அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கெசட்டில் அதை வெளியிட்டு அதை சட்டமாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த சட்டங்கள்லாம் வரலைன்னா இன்னும் நம்ம மாநிலத்தோட உயர்கல்வி உயர்கல்வி நிச்சயமாக ஒரு மோசமான ஒரு நிலைமையில தான் போயிருந்திருக்கோம். இன்றைக்கு நல்ல ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு நேரத்தில் இந்த இந்த வெற்றி நமக்கு கிடைச்சதுனால நம்ம உயர்கல்வி வந்து நிச்சயமாக கட்டாயமாக மேம்படும். அதே மாதிரி நிறைய த்ரெட்டு இன்றைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பார்த்திங்க அப்படின்னா இந்த சமீபத்தில் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் தொகுதி மறுவரையறை வந்து மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுல தென் மாநிலங்கள் வந்து முழுமையாக அதை அமுல்படுத்திட்டோம் அமுல்படுத்திட்டோம். இன்றைக்கு சவுத்தில் இருக்க எல்லா ஸ்டேட்லேயும் பாப்புலேஷனோட க்ரோத் வந்து ஒரு கண்ட்ரோல்லே இருக்குது. இது நார்த்தில் அவங்க பண்ணலை பண்ணலைங்கிறனால அங்கே இருக்க பாப்புலேஷன் அடிப்படையில் இன்றைக்கு தொகுதியை வந்து மறுசி மறுவரையறை பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து அங்கே வந்து அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த தொகுதி அந்த சீட்டு வந்து நிச்சயமாக கூட வரும். அதே மாதிரி பாப்புலேஷன் அடிப்படையில் நம்ம தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் வந்து நிறைய பாதிக்கும். அதையும் எதிர்த்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்பட்டால் அதற்கும் நம்ம உச்ச நீதிமன்றத்தை நாடி தான் நமக்கு ஒரு ஒரு நிவாரணம் வந்து கிடைக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி டாக்ஸேஷன், இப்போ வணிக பெருமக்கள் நாங்கள்லாம் ட்ரேட் இண்டஸ்ட்ரியிலேருந்து வர்றோம். நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தமிழகத்தை பொறுத்த மட்டும் டிஎன்ஜிஎஸ்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இருந்துச்சு. தமிழ்நாடு பொது விற்பனை வரி சட்டம், அதான் டேக்ஸு நம்ம எல்லாத்துக்குமே லோக்கலில் நம்ம கன்சியூமராக இருக்கிற அனைவருக்குமே. ரெண்டாயிரத்தி ஏழில் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து வேட்டு வரி விதிப்பு கொண்டு வந்தாங்க, மதிப்பு கூட்டு வரி. அதுவும் ஒன்று எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தோம். ட்ரேட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நமது அரசாங்கம் அமையும் போதில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்போம், அதே மாதிரி இருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அதையும் மாற்றி ஜிஎஸ்டிங்கிறது சரக்கு மற்றும் சேவை வரி கொண்டு வந்து அதை எல்லாத்தையும் வந்து மத்திய அரசு எடுத்துக்கிட்டு இந்த ஜிஎஸ்டி லாவே வந்து அவங்க அதை அமல்படுத்தி ஒரே நாடு ஒரே பொருள் ஒரே வரி அப்படின்னு சொன்னது மட்டும்தான் மிச்சம். இன்றைக்கு நிறைய பொருளுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வேறு வேறு டேக்ஸ் தான் இருக்குது. அது குறிப்பாக பார்க்கணுன்னா பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வந்து இன்னும் அந்த பருவியிலே கொண்டு வரல. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு ரேட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு இந்த ரேட்டை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறதுக்காக ஏஏஆர்னு சொல்லி advanced authority for advanced ruling அந்த இது கொண்டு வந்தாங்க. அவங்களே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரே ஒரே குறிப்பிட்ட பொருளுக்கு வேறு வேறு வரி விகிதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பாலில் வந்து கண்டென்ஸ்டு மில்க்கு, கான்சன்ட்ரேட்டட் மில்க்கு ஒன்று ஒன்றா கொஞ்சம் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஃப்ளேவர்லாம் சேர்த்து அந்த ஃப்ளேவர்டு இது கொடுப்பாங்க. அந்த ஃப்ளேவர்டு மில்க்குக்கு வந்து இங்கே தமிழகத்தில் வந்து பன்னெண்டு பர்சன்ட்னா கர்நாடகாவில் பதினெட்டு பர்சன்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அதனால் இது வந்து ஒரே குழப்பம். இது அமல்படுத்தப்பட்டு இந்த ஒரு ஏழாண்டு காலத்தில், ஏழு வருஷம் அந்த காலத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அமெண்ட்மெண்ட்ஸு, நோட்டிஃபிகேஷன்ஸு, ரேட் சேஞ்சஸ், எந்த பொருளுக்கு எப்போ எந்த வரிங்கிறது அதிகாரிகளுக்கே தெரியாது. அப்புறம் வணிக பெருமக்களுக்கு எப்படி தெரியுங்கிறதில்ல. அது மாதிரி எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டு அதை ஒரு ப்ராப்பராகவும் அதை அமல்படுத்தாமல் நிறைய அதில் வந்து குழப்பம் மிஞ்சினது தான் மிச்சம். அந்த அளவுக்கு இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செஞ்சிட்ருக்காங்க. தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தை பொறுத்தவரை ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை சென்னையில் வந்து அவருடைய அலுவலகத்தில் சென்று சந்தித்தோம். தென் தமிழகத்துக்கு தேவையான பல்வேறு கட்டமைப்புகளையும் நமக்கு வேண்டிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லி நிறைய துறை வாரியாக சொன்னோம். எல்லாம் பொறுமையாக கேட்டு நம்மகிட்ட அந்த இதை பூரா எழுதி வாங்கி பாராளுமன்றத்தில் பல முறை குரல் கொடுத்தவர் நமது சிறப்பு விருந்தினர் திரு வில்சன் அவர்கள். குறிப்பாக வந்து மதுரை விமான நிலையத்தில் வந்து நான் ஷார்ட்டாகவே எல்லாமே சொல்லிடுறேன். மதுரை விமான நிலையத்தை பொறுத்த மட்டும் பல்வேறு கட்டமைப்புகள் நிறைய பிரச்சனைகள்லாம் இன்னும் இருக்குது. அது அது கம்ப்ளீட்டாக முடிகிறதுக்கு இன்னும் நிறைய ஒரு அஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ஆகும். ஆனால் அறுபத்தி ரெண்டு வருடங்கள் கழித்து தான் அதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மூணு ஷிஃப்ட்டும் வேலை பார்க்குற ஒரு விமான நிலையமாக நம்மளால் ஆக்க முடிஞ்சிச்சு. அதற்கும் குரல் கொடுத்தவர் நமது சிறப்பு விருந்தினர் திரு பி வில்சன் அவர்கள் தான். அடுத்த ஆண்டு திறக்கப்பட இருக்கின்ற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு திறக்கப்பட இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்தில் இருக்க நொய்டா ஏர்போர்ட் வந்து கட்ட ஆரம்பிக்கும் போதே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒரு International traffic both inbound and outbound இல்லாத ஏர்போர்ட் வந்து Tirupati airport, Shirdi airport, Vijayawada airport நிறைய சொல்லலாம். ஆனால் இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இன்றைக்கு மதுரை விமான நிலையத்தில் பல்வேறு வெளிநாட்டு போக்குவரத்து டைரெக்டாக இங்கே இங்கேருந்து இருக்குது, சிங்கப்பூருக்கு இருக்குது, துபாய்க்கு இருக்குது, ட்வைஸ் ஃபார் கொழும்பு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டு இன்றைக்கி வரைக்கும் கஸ்டம்ஸ் ஏர்போர்ட்டுன்னு இருக்குது. அதை வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டேட்டஸ் மாற்றணும் அப்படிங்கிறத தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதற்கும் குரல் கொடுத்தவர் நமது சிறப்பு விருந்தினர் திரு வில்சன் அவர்கள். பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் மேல் சபையில் வந்து இரண்டு முறை மதுரை விமான நிலையத்திற்காக அவர் ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்து அதில் பேசியிருக்காங்க. அது மாதிரி மதுரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கட்டமைப்புகளை பற்றி அவர்கிட்ட ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஷார்ட்டாக இந்த இதனையும் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மதுரையில் வந்து அந்த Ministry of Road Transport and Highway union கவர்மெண்ட்டோடது, அதிலேருந்து ஒரு பஸ் போர்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எப்படி எய்ம்ஸ் வந்து ஒரு மாநிலத்துக்கு ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்களோ அது மாதிரி பஸ் போர்ட் வந்து ஒரு மாநிலத்துக்கு மூன்று அல்லது நான்கு அந்த மாதிரி கொடுத்தாங்க. அப்போ அப்படி கொடுத்தப்ப தமிழகத்திற்கு வந்து மதுரை, சேலம், கோயம்புத்தூர் மூன்று ஊர் ஊர்களும் தேர்வு செய்யப்பட்டன. மதுரைக்கு அது இடமெல்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ எய்ம்ஸ் கட்டிக்கிட்டு இருக்க நேர பின்னாடி வந்து மேற்க கரடிக்கல்ங்கிற இடத்துல ஒரு இடம் பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல தமிழக அரசு ஐம்பத்தெட்டு ஏக்கர் நிலத்தினை எடுத்து இந்த திட்டத்திற்காக இலவசமாக மத்திய சாலை மற்றும் தரைவழி போக்குவரத்து அமைச்சகத்திட்ட ஒப்படைச்சிட்டாங்க. பட் அந்த திட்டம் இன்றைக்கி வரைக்கும் வரலை. அது சீக்கிரமாக பேசி கொண்டு வரணும். அதே மாதிரி ரயில்வேயை பொறுத்த மட்டும் மதுரை மெட்ரோ டிபிஆர் எல்லாமே போட்டு அப்ரூவலுக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ அது வந்து மொத்தம் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபா எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. இருபது சதவீதம் வந்து மத்திய அரசின் பங்களிப்பு, இருபது சதவீதம் மாநில அரசின் பங்களிப்பு, மீதம் இருக்கக்கூடிய அறுபது சதவீதம் வந்து funding agency Asian Development Bank அது கொடுக்க போகிறாங்க. அந்த இருபது சதவீதத்தை மத்திய அரசிடம் மீண்டும் அதை வலியுறுத்தி பெற்றுத்தர வேண்டும் என்று நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அவங்க கொடுத்துட்டாங்கன்னா தமிழக அரசு இருபது பர்சன்ட் கொடுத்துருவாங்க. இந்த திட்டம் சீக்கிரமாக வந்து எதிர்பார்த்த அந்த காலத்துக்குள்ளே நிறைவேறும். அவங்க பண ஒதுக்கீடு இல்லை அப்படின்னா இந்த திட்டம் எப்போ வரும்னே சொல்ல முடியாது. அது மாதிரி அது மாதிரி நைப்பர் அப்படின்னு சொல்லி National Institute of Pharmaceutical Education and Research, அது வந்து இந்தியாவில் வந்து மொத்தம் எட்டு இடங்களில் அதை அறிவித்தாங்க. மத்திய கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் மினிஸ்ட்ரியோட கண்ட்ரோலில் அது வருது. இதற்காக நம்ம திருமோகூருக்கும் திருவாதவூருக்கும் நடுவில் ஒரு நூற்றி பதினாறு ஏக்கர் இடம் வந்து தமிழக அரசு எடுத்து இந்த திட்டத்திற்காக மத்திய அரசிட்ட அந்த மத்திய கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் மினிஸ்ட்ரிகிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அந்த இடத்துல நல்ல அழகான ஒரு காம்பவுண்ட் கட்டி நைப்பர்னு போர்டு போட்டிருக்காங்க. அது மட்டும்தான் அது வரைக்கும் செஞ்சுருக்காங்க. இந்தியாவில் மொத்தம் எட்டு இடத்துல அனௌன்ஸ் பண்ணதில் மதுரையை தவிர்த்து ஏழு இடத்துலையும் எல்லாமே இந்த திட்டம் துவங்கிட்டாங்க.
துவங்கி வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த திட்டம் வந்துச்சுன்னா அது ஹைதராபாத்துக்கு தெற்க மதுரை மட்டும்தான் அதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த திட்டம் வந்துச்சுன்னா மதுரை மதுரை வந்து ஃபார்மசூட்டிக்கல் எஜுகேஷன்லேயும் சரி, அதில் வந்து பன்னிரெண்டு பட்டப்படிப்புகள், ஐந்து மேல் பட்டப்படிப்புகள், ரிசர்ச் இது எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, மதுரை வந்து ஃபார்மசூட்டிக்கல் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாறிடும். நிறைய எக்ஸ்போர்ட்டெல்லாம் இங்கேருந்து பண்ண முடியும். அந்த மாதிரியான திட்டங்களெல்லாம் வலியுறுத்தி பெற்றுத்தர வேண்டும் என்று நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம சிறப்பு விருந்தினர் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். அதாவது இப்போ நாடாளுமன்றத்தில் மேல் சபையில் வந்து அதிகமான நேரங்கள் பேசி அதிகமான தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்தது நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள். இன்றைக்கு கோர்ட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே ஃபிசிக்கல் ஹியரிங் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து விர்ச்சுவல் ஹியரிங்காக மாற்றணும். ரெண்டும் இருக்கலாம். ஃபிசிக்கல் ஹியரிங் வசதினா அது வரட்டும், அப்படி இல்லைன்னா கஷ்டமான சூழ்நிலை பூரா விர்ச்சுவல் ஹியரிங் வரணும் அப்படிங்கிறத வந்து ஒரு தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் அந்த தீர்மானத்தின் மீது கொண்டு வந்து பேசியவர் நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. அதே மாதிரி நமது வரவேற்புரையில் திரு அசோக் அவர்கள் சொன்ன மாதிரி நீதித்துறையில் உயர் judiciary officers, higher judiciary officers, அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகள், இதில் வந்து ரிசர்வேஷன் சிஸ்டம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனி நபர் தீர்மானம் கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. இன்றைக்கு வந்து மத்திய அரசில் வந்து மற்ற இதில் எல்லாத்துலேயும் வந்து இருபத்தி ஒன்பது பர்சன்ட் ஓபிசிக்கு, அப்புறம் இருபது சதவீதம் வந்து தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருக்காகலாம் ஒதுக்கியிருக்காங்க. இது ஏன் வந்து நீதித்துறையிலையும் வந்து இதை கடைப்பிடிக்கக்கூடாது, இதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக வலியுறுத்தியவர் நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு எப்படி நம்ம வந்து உயர்நீதிமன்ற கிளை வந்து மதுரையில் வேணும்னு கேட்டதுனால இன்றைக்கு இந்த ஒரு இருபத்தி ஒரு வருடமாக வந்து அதோட பெனிஃபிட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக வந்து தென் தமிழகத்தில் கன்னியாகுமரியில் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களுக்கும் இன்றைக்கு நீதி வந்து ரொம்ப எளிதாக பெற்றுக்கொள்ள முடிகிறது அப்படின்னா ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து மதுரைக்கு வந்ததுனால தான். ஆனால் நம்மளால் இதுக்கு மேலே அப்பீல் போக முடியுதா அப்படின்னா அது எல்லாராலையும் முடியாது, ரொம்ப கஷ்டம். காரணம் நம்ம டெல்லிக்கு போகணும் அப்படிங்கிறது. அதனால் உச்ச நீதிமன்ற கிளை வந்து சென்னையில் அமைக்கணும், ரீஜனல் பெஞ்சஸ் சென்னையில் அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாராளுமன்றத்தில் வந்து குரல் கொடுத்து அதுக்கு தீர்மானம் கொண்டு வந்து பேசினது நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நம்ம எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா டோல் பிளாசா டோல் பிளாசாவில் வந்து இன்றைக்கு தமிழகத்தில் இருக்குது, இன்றைக்கி தேதியில் இருக்குது எழுபத்தி ரெண்டு டோல் பிளாசா நகாயில். அதை வந்து அடுத்த வருஷம் இன்னும் பதினெட்டு சேர்க்க போகிறாங்களாம். அப்போ அடுத்த ஆண்டு தொண்ணூறு டோல் பிளாசா வந்துடும். இந்த தொண்ணூறில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஏப்ரல் ஒன்றாந்தேதி கூட்டுவாங்க, இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் செப்டம்பர் ஒன்றாந்தேதி கூட்டுவாங்க. இது வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் பாதியை ஏப்ரல்லையும் பாதியை செப்டம்பர்லேயும் கூட்டுறதுங்கிறது. எந்த டோல் பிளாசாக்கு எத்தனை வருஷம்தான் கலெக்ட் பண்ண போகிறாங்க, எவ்வளோ தான் அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு இதுவும் டிரான்ஸ்பரண்ட்டாக கிடையாது. எல்லாத்த காட்டிலும் நமக்கு பெரிய இதில் ஒரு வைத்தறிச்சல்னே சொல்லணும். என்னென்னா, அந்த எந்த சட்டத்தையுமே மதிக்கிறது இல்லை. அதாவது அதில் டோல் வந்து ஒரு டோல் வரணும் அப்படின்னா அந்த ஊர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி இருக்கணும் அப்படின்ட்டு இருக்குது. மதுரையில் பார்த்தீங்கன்னா கப்பலூர் வந்து எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும். எலியார்பத்தி, இங்கிட்ட சிட்டம்பட்டி, மதுரையை சுற்றி இருக்க டோல் பூரா ஊர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு டோலுக்கும் இன்னொரு டோலுக்கும் அறுபது கிலோமீட்டர் குறைந்தபட்சம் அறுபது கிலோமீட்டர் இடைவெளி இருக்குன்னு இருக்குது. அதே எதையுமே கடைப்பிடிக்கிறது இல்லை. கொடை ரோடுக்கும் கப்பலூருக்கும் பார்த்திங்கன்னா வித்தின் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். கப்பலூர் சாலைப்புதூருங்கிற சாத்தூர், சாலைப்புதூர்லேருந்து இப்போ கயத்தாறு பார்த்திங்கன்னா அது எல்லாமே அறுபது கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். எந்த சட்டத்தையும் அவங்க கடைப்பிடிக்கிறதில்ல. இந்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய டோல் பிளாசா பூரா எடுக்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் வாதாடியவர் நமது சிறப்பு விருந்தினர் சிறப்பு விருந்தினர் அவர்கள். அது மாதிரி அவர் அவரோட சாதனையெல்லாம் வெளியே தெரியாது. ரொம்ப அமைதியாக எல்லாருக்காகவும் குரல் கொடுத்துட்டு ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடியவர். நிறைய பொறுப்புகளில் இருக்காங்க. இப்போ வந்து ப்ரிவிலேஜஸ் கமிட்டியில் வந்து மெம்பராக இருக்காங்க ராஜ்யசபாவில். சென்னையில் வந்து சத்தமே இல்லாமல் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொகுதியில் ஒரு நாலேகால் கோடி ரூபாய்க்கு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி அது சென்னை மாநகராட்சிகிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு சேவைகளை செஞ்சிட்ருக்கவங்க. ஒரே ஒரு இது மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு மெடிக்கல் சீட்டில் வந்து அதுவும் குறிப்பாக மத்திய அரசு இப்போ ஸ்டேட்லேருந்து ஒரு ஒரு போர்ஷன் வந்து நேஷ்னல் கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருவோம். மத்திய அரசு கீழே வரக்கூடிய அந்த மெடிக்கல் சீட்டுகளில் வந்து அது ரிசர்வேஷன் பாலிசியே இல்லாமல் இருந்துச்சு. அதற்காக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் வெற்றி பெற்று அதில் அவங்க அப்பீல் போய் அந்த அப்பீல்லையும் உச்ச நீதிமன்றத்திலையும் வெற்றியை தேடி தந்தவர் நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள். அதனால் வந்து ஓபிசிக்கு வந்து இன்றைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் மெடிக்கல் சீட்டில் யூனியன் கவர்மெண்ட் கோட்டாவில் நிச்சயமாக கிடைக்கிது. ஒவ்வொரு வருடத்திற்கும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கினப்ப அந்த ஓபிசியில் இருபத்தி ஏழு பெர்சன்ட் மட்டும் ஐயாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் மெடிக்கல் சீட்டு வாங்கியிருக்காங்க. அதான் ஓபிசி கோட்டை க அந்த க கேட்டகரியில். அது இப்போ நிறைய மெடிக்கல் காலேஜஸ் வந்துகிட்டு இருக்கு. நிறைய இந்தியா முழுவதும் நிறைய சீட்ஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த இருபத்தேழு பர்சன்ட்லாம் பார்த்தோன்னா வரக்கூடிய வருடங்கள்லாம் ஒரு எட்டாயிரம் சீட்டு ஒன்பதாயிரம் சீட்டு மெடிக்கல் சீட்டு, இதெல்லாம் வந்து ஒரு சீட்டு இன்றைக்கு மெடிக்கல் சீட்டு வாங்குறது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும். அதில் எட்டாயிரம் சீட்டு ஒன்பதாயிரம் சீட்டுக்கு இன்றைக்கு ஒரு ஒரு வழி தேடி தந்திருக்காங்க. அவர்களுடைய வாழ்க்கையை வந்து இன்றைக்கு மேம்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து எப்படி பாராட்டுறது அப்படின்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்துட்டு ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இன்றைய நிலைமையை பொறுத்த மட்டும் மத்திய மாநில அரசுகளோட இந்த நிலைமை வந்து இது நமக்கு இருக்க ஒரே ஒரு ரிலீஃப் வந்து நீதிமன்றங்கள் தான். அந்த நீதிமன்றங்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் மாதிரி கழக வழக்கறிஞர்கள் நிறைய அதற்கு முயற்சி செய்து நம்ம வாங்கி கொடுத்தோம்னா தான் அதுதான் கடைசி வரைக்கும் நமக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலங்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கு நம்ம கல்வியில் வந்து இந்த யூனிவர்சிட்டியில் வந்து இப்போ வெற்றியை தேடி தந்திருக்கோம்னா இது நமக்கு மட்டும் கிடையாது, இது it is common for all states. அந்த மாதிரி அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னோடியாக தமிழகம் இருக்கணும். அதற்கு நீங்கள் என்ன நிறைய முயற்சி பண்ணணும். அதற்கு நமது சிறப்பு விருந்தினர்களோட நாங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருப்போம். தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம் உட்பட அனைத்து அமைப்புகளும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அருமை நண்பர் அருள் வடிவேல் சேகர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிறைய செய்திகளை எடுத்துரைத்து சென்ற டாக்டர் என் ஜெகதீசன் ஐயா அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.